வலிமையான இந்தியா என்ற கட்டமைப்பை உருவாக்க பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை சிலம்பம், கராத்தே போன்ற தற்காப்பு கலைகளை கற்று உடல் வலிமையுடன் இருக்கச் செய்ய அறிவுறுத்த வேண்டும் என ஆவடி காவல் உதவி ஆணையர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி பகுதியில் சேப்பா academy new young Shotokan karate do foundation சார்பாக நடைபெற்ற இருபதாவது கோடைகால கராத்தே மற்றும் சிலம்பம் யோகா ஒரு மாதம் சிறப்பு பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்களை பாராட்டி சான்றிதழ், பதக்கம் மற்றும் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சேப்பா academy new young Shotokan karate do foundation அமைப்பின் நிர்வாகிகள் மாஸ்டர் ராஜா, மாஸ்டர் சங்கீதா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஆவடி காவல் உதவி ஆணையர் கனகராஜ், ஆவடி கனரக வாகன தொழிற்சாலையின் ஏ வி என் எல் துணை பொது மேலாளர் நீல்கமல் தியாகி ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த முறையில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சியில் பேசிய காவல் உதவி ஆணையர் கனகராஜ், நாம் அனைவரும் உடல் நலத்தை பாதுகாப்பதில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேசினார். மேலும் மாணவர்கள் சிறு வயது முதலே தற்காப்பு கலைகளை கற்று உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மேலும் அவர் கூறுகையில், வலிமையான இந்தியா என்ற கட்டமைப்பை உருவாக்க பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை சிலம்பம், கராத்தே போன்ற தற்காப்பு கலைகளை கற்று உடல் வலிமையுடன் இருக்கச் செய்ய அறிவுறுத்த வேண்டும் என தெரிவித்தார். முன்னதாக மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளுடன் துவங்கிய இந்த நிகழ்ச்சியில் கராத்தே, சிலம்பம் உள்ளிட்ட செயல்முறை விளக்கங்கள் மூலம் மாணவர்கள் தங்கள் தனி திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் பல்வேறு பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற கராத்தே மாணவர்களுக்கு பெல்ட் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் ஆசிரியர் நடராஜன் மற்றும் பிரகாஷ் மாஸ்டர், கார்த்திக் மற்றும் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.